வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். 2-3 நாளைக்கு முன்னே எடுத்த வீடியோ தான் இந்த வீடியோ. எடிட் பண்ண டைம் இல்லாமல் போடாமல் இருக்கேன், அதுதான் இன்றைக்கி அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் நம்ம சுண்டைக்காய் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு பால் சுண்டைக்காய், அம்மா வீட்டு நிலத்துலேருந்து பறிச்சுட்டு வந்தது தான். இந்த பால் சுண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா கசப்பே கொஞ்சம் கூட இருக்காதுங்க. இன்னொரு சுண்டைக்காய் இருக்குது, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கசப்பு கொடுக்கும். அது வந்துட்டு காட்டில் தான் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பால் சுண்டைக்காயை நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பருப்பு தக்காளி எல்லாம் போட்டு இந்த பால் சுண்டைக்காயும் போட்டு கடைஞ்சி இட்லி தோசைக்கு சாப்பிடலாம். அடுத்ததாக சாப்பாட்டுக்கு வந்து துவையலும் பண்ணலாம். நான் இன்றைக்கி எத்தனையோ வகை செய்யலாம், ஆனால் நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக காரக்குழம்பு தாங்க வைக்க போகிறேன். புளி போட்ட காரக்குழம்பு, புளிக்குழம்புன்னு கூட சொல்லலாம், அந்த மாதிரி தான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சுண்டைக்காயை இந்த மாதிரி காம்பு விட்டு வெறும் காயை மட்டும் தனியாக எடுத்துக்கணும். நான் ஒரு கையில் ஃபோன் வச்சுட்டு ஒரு கையில் எடுக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அந்த காம்பை விட்டு அந்த காயை மட்டும் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சுண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியானதுங்க. அடிக்கடி சுண்டைக்காயை நம்ம உணவில் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு எல்லாம் காய் காம்பை விட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க. நான் இப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். சின்ன வெங்காயம் பூண்டு இது ரெண்டுத்தையும் வந்து பார்த்திங்கன்னா சிறுக கட் பண்ணியும் போடலாம். நான் வந்துட்டு அப்படியே லைட்டாக நசுக்கி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நசுக்கி எடுத்துக்கிட்டேன். ரெண்டுத்தையும் ஒட்டுக்க போட்டு நல்லா நைஸாக நசுக்கி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப நைஸாக இல்லை, கொஞ்சம் பொறி பொறியாகவே நசுக்கி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி நசுக்கி எடுத்துக்கிட்டேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சுண்டைக்காய் நம்ம காம்பை விட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையுமே போட்டு நசுக்கி அந்த விதையெல்லாம் வெளியில் வர மாதிரி நசுக்கி எடுக்கணும். காட்டு சுண்டைக்கான்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விதையில தான் கசப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் இந்த கசப்பு தன்மை போகிறதுக்காக இந்த மாதிரி நசுக்கி எடுத்து அதை நல்லா அலசி எடுத்தோம்னா அந்த விதையெல்லாம் போயிடுச்சுனாவே ஓரளவுக்கு கசப்பு கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பால் சுண்டைக்காயை அப்படியே போட்டுமே குழம்பு வைக்கலாம். ஆனால் வந்துட்டு நான் இந்த விதையெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் குழம்புல போட போகிறேன். இப்போது இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் நல்லா நசுக்கி எடுத்துடுங்க. நசுக்கி எடுத்துட்டு அது நல்லா பொழந்துடும். அது பொழந்துச்சுன்னா அந்த விதையெல்லாம் வெளியில் வந்துடும். நம்ம கழுவி க்ளீன் பண்ணும்போதே வந்து பார்த்திங்கன்னா அந்த விதையெல்லாம் வெளியில் வந்துடுங்க.
அவ்வளோதான். இப்போ நான் ஃபுல்லாக நசுக்கி முடிச்சிட்டேன். எவ்வளோ விதை இருக்குது பாருங்கள். சும்மா ஒதுங்கி நிற்கிறதே இவ்வளோ இருக்குது. இன்னும் அலசும் போது நிறையவே இருக்கும். இந்த மாதிரி தண்ணி விட்டு நல்லா அப்படி நசுக்கி நசுக்கி அலசி எடுத்துக்கோங்க. காட்டு சுண்டைக்காயுமே இதே மாதிரி சேம் இதே மாதிரி குழம்பு வச்சிங்கனாவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கசப்பு அவ்வளோவா கொடுக்காது. நான் இப்போ நல்லா க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். புளி கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். கூட தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்ததாக நம்ம சிலிண்டரை பற்ற வச்சுப்போம். வானல் காஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிப்போம். எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக சேர்த்தே ஊற்றிப்போம். ஏன்னாக்கா இது புளிக்குழம்பு மாதிரி தானே வைக்க போகிறோம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக சேர்த்து ஊற்றினா போதுமானது, ரொம்பவும் தேவையில்லை. நான் வந்துட்டு எல்லாம் கலந்து வச்சுருப்போம். எப்போவுமே கடுகு வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்து அதில் ஜீரகம், உளுத்தம்பருப்பு, வெந்தயம், கடலப்பருப்புன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒட்டுக்க போட்டு அந்த கடுகில் கலந்து வச்சுருப்பேன் சுத்தப்படுத்தி. இப்போ அதில் கொஞ்சம் லைட்டாக போட்டு நல்லா பொரிய விட்டுப்போம். பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போட்டுக்கலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவா கருவேப்பிலை கிடைக்காதுங்க. அதுக்கு தான் நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு செடி வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். நம்ம நசுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, சின்ன வெங்காயம் பூண்டு ரெண்டுத்தையும் ஒட்டுக்க போட்டு நசுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்துட்டு போட்டுப்போம். அது நல்லா செவர்ற வரைக்கும் வணக்கிப்போம். இது நல்லா செவந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி போடக்கூடாது. தக்காளி போடுறதுக்கு முன்னவே இந்த சுண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த சுண்டைக்காயை போட்டு நல்லா வதக்கிப்போம். காட்டு சுண்டைக்காய் இருந்தாலுமே இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு வதக்கும்போது அந்த கசப்பு வந்து சுத்தமாக போயிடுங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளியை போட்டு தக்காளி பச்சை வாடை போகிற லெவலுக்கு நல்லா வதக்கி எடுத்துப்போம் கொஞ்ச நேரம். இப்போ லைட்டாக மஞ்சள் பொடியும் உப்புத்தூளும் போட்டுக்கலாம்.
உப்புமே கொஞ்சம் தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டு வதக்கும்போது தக்காளி வந்துட்டு சீக்கிரமாக வதங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க உப்பு போட்டு வதக்கினோம்னா. வதக்கும் போதே உப்பு போட்டு வதக்கினாதாங்க எந்த ஒரு குழம்புமே காயில் வந்துட்டு ரொம்ப டேஸ்ட் இருக்கும். நம்ம குழம்பு கூட்டிட்டு லாஸ்ட்டாக உப்பு போட்டோம்னா அது அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்காது. இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் போட்டுக்குவோம். இது வந்துட்டு வீட்டிலே நான் அரைச்சி வச்ச மிளகாய் தூளுங்க. நாங்கள் வந்துட்டு எப்போவுமே மாமூலாக இந்த மாதிரி மிளகாய் வந்துட்டு மிளகாய் தனியாக எல்லாம் வாங்கி ஒட்டுக்கு அது என்னென்னமோ போடுவோம். அது எல்லாத்தையும் வேணால் ஒரு நாளைக்கு வீடியோ போடுறேன் நான், என்னென்ன போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பதமும் இருக்குது, அந்த லெவலுக்கு போட்டு இந்த மாதிரி பொடியை அரைச்சி வச்சுப்போம். அந்த மிளகாய் தூளில் லைட்டாக தேவையான அளவுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ நம்ம குழம்புக்கு நமக்கு காரம் எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு போட்டுப்போம். அடுத்ததாக தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் வந்துட்டு தேங்காய் அரைச்சியும் ஊற்றலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றலை, வெறும் புளி மட்டும் ஊற்றி புளிக்குழம்பு மாதிரி நல்லா திக்காக வைக்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்ததுங்க. கதிர் சாப்பிடவே மாட்டான், ஆனால் கதிரே கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தான்னா பாருங்களேன். கொஞ்ச நேரம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளியை வந்துட்டு நல்லா கரைச்சி அந்த புளியுடைய கரைசலை கொஞ்சமாக ஊற்றிப்போம். தண்ணி நல்லா ட்ரை ஆனால் இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸி சுண்டைக்காய் காரக்குழம்பு வைக்கிறது. நம்ம காட்டு சுண்டைக்காயே இருந்தாலுமே கூட அதை நல்லா நசுக்கி அந்த விதையை எடுத்துட்டு நல்லா அலசி எடுத்துட்டு கொஞ்சம் எண்ணெய் ரவை சேர்த்து ஊற்றி நம்ம வைக்கும்போது கொஞ்சம் கூட கசப்பு தெரியாதுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்பவே ஹெல்த்தியானது. எந்த வீட்டிலலாம் சுண்டைக்காய் குழம்பு வச்சா பசங்க சாப்பிடாம ஓடி போகிறாங்களோ அவங்க வீட்டிலலாம் இதுக்கு மேலே இந்த மாதிரி வச்சு பாருங்கள். கண்டிப்பாக நம்ம கதிர் சாப்பிட்ட மாதிரி எல்லா பசங்களும் வீட்டில் சாப்பிடுவாங்க. சுண்டைக்காய் கார குழம்பா இருந்தாலும் எந்த சுண்டைக்காய் குழம்பா இருந்தாலும்.